நம்முடைய முதலமைச்சர் எல்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை என்பது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி தொள்ளாயிரம் பேருக்கு அது வழங்கப்பட்டு வந்தது. நேற்றெல்லாம் தமிழ்நாடு நம்முடைய திருச்சி மாவட்டத்திலே ஒம்பது சட்டமன்ற தொகுதியிலும் ஏற்கனவே மனுக்கள் பெறப்பட்டு ஏ கிடைக்காதவர்களெல்லாம் நீங்கள் மனு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த திருச்சி மாவட்டத்தில் ஒம்பது சட்டமன்ற தொகுதியிலும் தொண்ணூற்றி ஆறாயிரம் மனுக்கள் நமக்கு வந்தது. தொண்ணூற்றி ஆறாயிரம் பெண்கள் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த தொண்ணூற்றி ஆறாயிரம் பேரிலே நேற்று தினம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பணம் எல்லாருக்கும் வந்திருக்கும். உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இன்னும் கிடைக்கலன்னு சொன்னவங்க இன்னும் கிடைக்கலனாலும் ஆர்டிஓட்ட நம்ம அப்பீல் பண்ணால் மறுபடியும் கொடுக்குறேன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, ஆயிரம் ரூபாயை உயர்த்தி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மொத்தம் தமிழ்நாட்டிலே ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்கிறது. குடும்பங்கள், ரேஷன் அட்டை குடும்பங்கள் ரெண்டு கோடி இருபத்தி ஆறு லட்சம் இருக்கிறது. ரெண்டு கோடி இருபத்தி ஆறு லட்சத்தில் ஏற்கனவே ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது பதினேழு லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். ஆக ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் அளவுக்கு வந்திருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி இருநூறு என்ற வகையிலே வருகிறது. ஆக ஒன்று முப்பத்தி ஆறு இது கிட்டத்தட்ட பதினாறு, இது முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் கோடி, ரெண்டு கோடி கிட்டத்தட்ட நெருக்கி வந்திருக்கு. அதை விட பதினேழு லட்சம் மாணவர்கள் மாணவிகள் படிப்பதற்காக ஆயிரம் ரூபாய் பணம் அது தனியாக தருகிறார்கள். ஆக பணக்காரர்களை தவிர, இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறையை கட்டுகிறவர்களை தவிர, வியாபாரிகளை தவிர அனைத்து மக்களுக்கும் இதை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய முகழ்ச்சி முயற்சி. அந்த வகையில தான் பணம் உங்களுக்கு அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினஞ்சாம் தேதினா நேற்றே கொடுத்துட்டார். நேற்றே பணம் எல்லாத்துக்கும் வந்துட்டது. அதை தொடர்ந்து தர வேண்டும், தொடர்ந்து இந்த தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் வந்து மறுபடியும் முதலமைச்சரானால் இதை தொடர்ந்து தருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காக தான் இதை சொல்கிறோம். மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்க. மகாராஷ்டிராவில் தேர்தல் நேரத்தில் பிஜேபி அரசாங்கம் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் கொடுத்தாங்கன்னா ரெண்டு கோடி பேர் கொடுத்தாங்க. ரெண்டு கோடி பேருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எப்படின்னா மூணு மாதத்துக்கு சேர்ந்த மாதிரி கொடுத்து தேர்தலுக்காக கொடுத்தாங்க. கொடுத்து முடிச்சு தேர்தலில் வெற்றி பெற்று முடித்த உடனே அதை காவாசியாக குறைச்சிட்டாங்க. ரெண்டு கோடிங்கிறத உங்க எழுபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் என்ற அளவில் குறைச்சி அந்த பணத்தையும் குறைச்சி இன்றைக்கு கொடுத்தாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. பணம் இருக்கோ இல்லையோ சொன்னதை செய்கிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார். எனவே தான் இந்த உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் சிறப்பாக செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவர்களும் கொஞ்சம் நல்ல வலுவான சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தால் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எனவே இந்த பகுதியை பொறுத்தளவு மண்ணச்சநல்லூரில் ஏற்கனவே செல்வராஜ் அவர்கள் சட்டமன்ற நான் எங்களோடு இருந்தவர், சட்டமன்ற எங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது மட்டுமல்ல நம்முடைய அமைச்சராகவும் கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் அமைச்சராக அவரும் இருந்தார். ஐந்தாண்டு காலம் அவரும் இருந்தார். இந்த பகுதியில் அமைச்சர் மண்ணச்சநல்லூர் தொகுதி என்று முதல் முதலிலே வந்தது. அதில் முதல் முதலில் வெற்றி பெற்றவர் செல்வராஜ். முதல் முதலில் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, முதல்ல அமைச்சரும் அவர் ஆகினார். செல்வராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆகி அமைச்சராகவும் இருந்தார். ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த பகுதிக்கு முக்கிய முக்கியத்துவம் தருகிற ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. திமுக தலைவர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் முக்கியமாக இந்த பகுதியை முன்னேற்றுவதற்கு பல்வேறு காரியங்களை செய்திருக்கிறார்கள். இங்கே கூட இப்போ திருச்சி பக்கத்தில் ஐயாயிரம் பேர் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய சிப்காட் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். புதிய பஸ் ஸ்டாண்டு உருவாக்கி இருக்கிறார்கள். எல்லா எண்ணூற்றி எண்பது கடைகள் கொண்ட புதிய மார்க்கெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறு லாரிகள் நிற்கிற டெர்க் டெர்மினல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. புதிய சாலைகள் போடப்பட்டிருக்கிறது போல மண்ணச்சநல்லூர் தொகுதியிலும் தேவையான திட்டங்களை புதிய சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. கிராமங்கள் தோறும் நீர் மண்ணச்சநல்லூர் பொறுத்தளவு பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் இந்த ஆட்சியிலே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தருகிற ஆட்சியாக நம்முடைய ஆட்சி வழங்கி விளங்கி கொண்டிருக்கிறது. எனவேதான் உங்களை எல்லாம் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று சொல்வதற்கு காரணம், ஏற்கனவே ஐநூறு ஓட்டு சாதாரண போட்டிருந்தீங்கன்னா இந்த தடவை எழுநூறு ஓட்டா சேர்த்து போடணுங்கிறத கேட்டுக்கொள்வதற்காக தான் உங்களிடம் நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே கடந்த முறை வாக்களித்ததை விட கூடுதலாக வாக்களித்து மீண்டும் தளபதி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுங்கட்சியாக உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பக்கம் பழனிசாமி பேசுகிறார். பழனிசாமி என்ன சொல்றாரு? இவங்கெல்லாம் நிறைய தப்பு பண்ணிட்டாங்க, நிறையா கொள்ளை அடிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவர் பேசுகிறார். ஒரு பக்கம் என்ன பேசுகிறாங்க, ஒரு புதுசாக ஒருத்தர் வந்திருக்கார், நடிகர் வந்திருக்கார், அவரெல்லாம் சரியில்லை, நான் தான் சரியா நான் சொல்லியிருக்கார். ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவராக கூட இன்னும் அவர் ஜெயிக்கல. ஆனால் அவர் வந்து நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறார். இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வருடங்கள், நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்து எழுபத்தஞ்சு எண்பது வருடங்களாக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி நூற்றி முப்பது வருடங்களுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. தொடங்க தொடங்கப்பட்ட இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிமுக கூட கிட்டத்தட்ட அவரும் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இருந்தது. ஆனால் இவர்களெல்லாம் தாண்டி நாங்கள் தான் இந்த நாட்டிலே வருவோம் என்று சொன்னால் இவ்வளவு ஆண்டு காலம் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அரசாண்டு இருக்கிற ஆட்சி, அதே மாதிரி இவர்களுடைய நம்பிக்கையை பெற்று நம்முடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற இயக்கம் காங்கிரஸாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் மக்கள் மத்தியிலே எல்லாம் நம்பிக்கையும் பெற்ற ஒரு இயக்கங்கள். அந்த இயக்கங்களை தாண்டி அவர் தான் வருவேன் என்று சொல்கிறார். அவர் வந்து இன்னும் பொதுமக்களை சந்திக்கவே இல்லை, கட்சிக்காரங்களை கூட சந்திக்கல. காலையில் பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வர்றாரு, சாயந்தரம் முடிஞ்சிடுறார். எப்படி நாளைக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் எப்படி இந்த நாடு என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கெல்லாம் நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் எண்பத்தாறில் கூட நாங்கள் தேர்தலில் நின்னோம். அப்போ கூட நாலு பேர் நிற்கிறோம். நாலு பேரில் யார் உழைப்பாங்கன்னு நீங்கள் கருதுங்களோ அவங்களுக்கு போடுங்கன்னு அப்போல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அதையெல்லாம் சொன்னது காரணம். இப்போது கூட ஒரு நல்லாட்சி தருகிற முதலமைச்சருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று தாய்மார்களை கேட்டுக்கொள்கிறேன். எல்லா திட்டங்களும் தாய்மார்களுக்கான திட்டங்கள். மக மகளிர் விடியல் பயணம், எல்லாம் வேலைக்கு போகிற பெண்கள் இங்கேருந்து திருச்சிக்கு போகிறாங்க அல்லது எழுவூர் போகிறாங்கன்னா ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்கார். இப்போ பிள்ளைங்க படிக்கிறது மேல் படிப்பு படிப்பதற்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறார். அதே மாதிரி காலை உணவு திட்டம் இதுவரை எம்ஜிஆர் வந்து கொடுத்தா காங்க காமராஜர் உணவு திட்டம் கொண்டு வந்தார், மதிய உணவு திட்டம். எம்ஜிஆர் அதை விரிவாக்கினார். கலைஞர் அவர்களை முட்டையுடன் கூடிய திட்டமாக உருவாக்கினார். முதலமைச்சர் அவர்கள் காலையில சிறு பிள்ளைகள் ஐந்து வரை படிப்பவர்கள் அல்லது எட்டாவது வகுப்பு வரை படிப்பவர்களுக்கு காலையிலே உணவு தருகிற ஒரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தான் பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு இன்றைக்கு வழங்கி வருகிறார்கள். எனவே இந்த ஆட்சி என்பது மகளிரை நோக்கி தருகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காப்பாற்ற வேண்டும் என்றில்லை, இந்த ஆட்சியை மீண்டும் தொடர்வதற்கு உங்களுடைய மேலான ஆதரவை எல்லாம் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.